அன்று இரவு களத்து மேட்டில் 7 சகோதரர்களும் அமைதியாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் முகத்தில் கவலையும் கோபமும் மாறி மாறி தெரிகிறது. அப்போ சுடலைமுத்து பாண்டியன், 4 பேரு முன்னாடி நம்ம மானத்தை வாங்கிட்டா, இதற்கு ஒரே வழிதான் இருக்குன்னு சொல்ல, அவளை கொல்றதுதான் சரின்னு கனத்த குரல்ல சொல்றான் கந்தையா பாண்டியன். அண்ணன்மார்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து தலையசைக்கிறார்கள். அடுத்த நாள் அதிகாலையில சந்தனபாண்டியன் வந்து, தாயி விறகு வெட்ட போனும், ஓலை பெட்டியை எடுத்துக்கிட்டு தோட்டத்துக்கு சீக்கிரமா வான்னு மாடத்திய கூப்பிடுறான். மாடத்தையும் பிள்ளைங்களை பார்த்துக்கோங்க அண்ணின்னு சொல்லிட்டு ஓலை பெட்டியை எடுத்துட்டு விறகெடுக்க கட்டாலங்குடி தோட்டத்துக்கு கிளம்புறான். சந்தனபாண்டியன் வேகமாக செல்கிறான். மற்ற 6 அண்ணன்களும் ஆலமரத்தின் கிளைகளில் மறைந்திருக்கிறார்கள். ஐயா, எங்க குல கௌரவத்துக்கு பங்கம் வந்துருச்சு, இந்த முடிவை எடுக்க எங்களை மன்னிச்சிருங்கன்னு சுடலை மாடனை வேண்டுறாங்க அண்ணன்மார்கள். மாடத்தி ஓலை பெட்டியுடன் தோட்டத்திற்கு வருகிறாள். தரையில் வெட்டப்பட்டிருந்த விறகுகளை பார்க்கிறாள். நல்லா குனிந்து விறகெடுத்தாயின்னு சொல்லிட்டு சுடலைமுத்து பாண்டியன் போறான். மாடத்தி குனிந்து விறகுகளை எடுக்கிறாள். மரத்தின் மேலிருந்து கந்தையா பாண்டியன் வீச்சருவாளுடன் குதிக்கிறான். பயங்கரமான வெட்டுச் சத்தம். மாடத்தியின் தலை தனியாக கீழே விழுகிறது. அது சில நொடிகள் தரையில் உருண்டு அமைதியாகிறது. அண்ணே, எவன் பேச்சோ கேட்டு என்னை இப்படி பண்ணிட்டியே, என் பிள்ளைங்க வந்து கேட்டா என்ன சொல்லுவீக? 7 அண்ணன்மார்கள்ல ஒருத்தனுக்கு கூட தங்கச்சின்னு இரக்கம் இல்லாம போச்சா? நான் எந்த தப்பும் பண்ணலையே. என்ன பெத்தவளே, இந்த கொடுமைய பார்க்க நீ உயிரோட இல்லாம போயிட்டியே. ஏ சுடலமாட சாமி, நீ இருக்கிறது உண்மைன்னா இவனுங்களை நீரே கேளும். மாடத்தியின் உடல் துடிக்கிறது. கைகள் மண்ணை வாரி இறைத்துவிட்டு அமைதியாகின்றன. அண்ணன்கள் செய்வதறியாது நிற்கிறார்கள். பின்னர் அவர்கள் அவளது உடலை எரிக்கிறார்கள். தலையை மண்ணில் புதைத்துவிட்டு அமைதியாக வீடு திரும்புகிறார்கள்.
மாடத்தியோட பிள்ளைங்க அம்மா கிட்ட போகணும்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. உங்க அம்மா இப்போ வந்துருவான்னு சொல்லியும் அன்னிகளால சமாதானம் செய்ய முடியல. எல்லோரோட மனசுலையும் ஒரு பதட்டம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் அண்ணன்மார்கள் 7 பேரும் வீட்டுக்குள்ள வராங்க. கந்தையா பாண்டியன் பாரமான மனசோட மெதுவா வரான். மாடத்தியோட புள்ளைங்களை தூக்கி வச்சு கண்கள்ல கண்ணீரோட அவன் தங்கச்சியோட முகத்தை ஒரு நிமிஷம் நினைச்சு பார்க்கறான். அன்னிமார்கள் எல்லாரும் மாடத்தியை எங்கன்னு கேட்குறாங்க. கந்தையா பாண்டியனோட மௌனமும் கண்ணீரும் ஒருபுறம் சந்தேகத்தை கொடுக்க, வீட்டின் வெளியே ஒரு நாய் நின்று கொண்டிருந்தது. அந்த நாய் கவ்வி கொண்டு வந்தது துண்டிக்கப்பட்ட மாடத்தியின் தலையை. அலறிக்கொண்டு அன்னிமார்கள் தலையில் அடித்து கொண்டிருக்க, மாடத்தியோட பிள்ளைங்க அம்மா அம்மான்னு பித்து புடிச்ச மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த மகராசியை எப்படி கொன்னுட்டீங்களே, அந்த மாடன் உங்களை சும்மா விட மாட்டான், பழி எடுப்பான்னு சொல்லி கந்தையா பாண்டியனோட மனைவி கதறி அழுகிறா. அதுக்கப்புறம் தொடர்ந்து சில நாட்களாக பன்னம்பாறை ஊரை சுற்றி திரண்டது மர்மம். மாடத்தியை வெட்டி கொன்ன ஆலமரத்துல இருந்து மரண ஓலம் கேட்டுக்கிட்டே இருக்கிறது. ஒரு நாள் இரவு கந்தையா பாண்டியன் தூங்கி கொண்டிருக்க திடீரென வந்தது மாடத்தியின் சிரிப்பு சத்தம். மிரண்டு போனவன், என்ன ஒன்னும் பண்ணிடாத தாயி, என்னை விட்டுருன்னு நடுக்கத்தோட முணுமுணுத்தான். என்ன கொல்ல எப்படி அண்ணே உனக்கு மனசு வந்துச்சு, என் பிள்ளைங்களை அனாதையாக்கிட்டியேன்னு ஆங்காரமா கத்துறா. உன்னை நிம்மதியா நான் விடமாட்டேன், என்னை கொன்ன உங்க எல்லாரையும் நான் கருவறுப்பேன்னு சொல்லி சிரிக்கிறாள். பயந்து போன கந்தையா பாண்டியனும் அவன் தம்பிமார்களும் இரவோடு இரவாக மாந்திரவாதி சுப்பையாவை பார்க்க போறாங்க. விஷயத்த சொல்லி எப்படியாவது எங்களை காப்பாத்துங்கன்னு கெஞ்சுறாங்க. பூஜைக்கு ஏற்பாடு செய்கிறார் மாந்திரிகவாதி சுப்பையா. வெற்றிலையில் மை போட்டு பார்க்கிறார். அதில் தெரிந்தது விரித்த தலைமுடியுடன் கக்கத்தில் ஓலை வெட்டியோடு நெற்றியில் வட்ட குங்குமமும் வைத்து பழிக்கு பழிவாங்க காத்திருக்கும் அந்த மாயாண்டியின் மகளான மாடத்தியின் உருவம். மாடத்தியின் பிடிவாதத்தை குறைக்க முடியாமல் தவிக்கிறார் மாந்திரவாதி சுப்பையா. உனக்கு என்ன ஆத்தா வேணும்னு மாந்திரிகவாதி கேட்க, என்னை கொன்னவங்களை நான் பழி வாங்கணும், என் பிள்ளைங்களை அனாதையாக்கின என் அண்ணன்மார்களை கருவறுக்கணும்னு சொல்றான். எங்களை ஒன்றும் பண்ணிடாத தாயி, உனக்கு கோவில் கட்டி வாரம் ஒரு எண்ணெய் காப்பு சாத்தி வருஷம் ஒரு கொடை கொடுத்து உன்னை தெய்வமா வழிபாடு சேரோம்னு கந்தையா பாண்டியன் சொல்றான். மாடத்தியின் ஆங்காரத்தை குறைக்க பூசை நடக்கிறது. மாடத்தியின் நினைவில் தாய்க்கு தாயா வளர்த்த அண்ணன்மார்களோடு அவள் இருந்ததை நினைச்சு பார்த்து ஒரு சொட்டு கண்ணீருடன் அவள் முகம் சாந்தமாகுது. மாடத்தி தாயே, சாந்தமாகி எங்களை காத்துருளம்மான்னு சொல்ல அவள் ஆதிசக்தியின் ரூபமான காளிதேவியோட அம்சமாயிருந்து அவ வம்சத்தையும் அவளை வணங்குற மக்களையும் காத்துவாரா. மாடத்தி இறந்த இடத்தில் கட்டப்படுகிறது கோவில். மாபூசை நடக்கிறது. மாடத்தியின் வாரிசுகள் பயபக்தியுடன் வழிபடுகிறார்கள். சிலைக்கு எண்ணெயும் இளநீரும் அபிஷேகம் செய்யப்படுகிறது. புதிய பட்டு வஸ்திரம் அணிவிக்கப்படுகிறது. இனிப்பு காரம் பலகாரங்கள் படைக்கப்படுகின்றன. கோவிலின் கருவறையில் மாடத்தியின் சாந்தமான முகம் தெரிந்தாலும் காளியின் அம்சமும் மாடனின் அருளும் நிரம்பத் தெரிகிறது.